ஆன் பண்ணுமா?
நாங்கள்
அம்மா, இங்க இருக்க மீன் செத்து போயிருக்குமா?
இப்போ நாங்கள் வந்து கொல்லிக்கு போயிட்டு மாங்காய் அறுவடை பண்ண போகிறோம்.
அம்மா, இங்க இருக்க மீன் செத்து போயிருமா?
பேசு.
இதுதான் எங்களுடைய கொல்லி.
வெயிலில் தெரியல, கிளார் அடிக்குது இல்லை? மன ம்
கிரிக்கெட் இங்கே தான் நாங்கள் வந்து கொல்லிக்கு வந்து எப்பயுமே விளாடுவோம்.
ம்
சின்ன வயசு தானே, அப்புறம் சாப்பிட்டே விட மாட்டேன், அப்படியே லைட்டாக டிப்பு தான் விடுவேன். மீன் பண்ணை இங்கே தான் இருக்குது, நான் கிட்ட வந்து காட்டுறேன். பாம்பு தோல் பார்த்தோம் தெரியுமா?
ம் பே
பாம்பு தோல் தானே பார்த்தேன். ம், இதுவா?
பாருங்க, மீனை பாருங்க.
ம்
இதுதான் எங்கள் கோழி பண்ணை. இப்போ எதை தான் போட்டு வச்சுருக்காங்க.
ஆ, அது ஒரு கோழி பண்ணை.
அது அங்கே ஒரு கோழி பண்ணை.
ஆ, எங்க இங்கே பாருங்க, மீன் பண்ணை, மீன் போடுறாங்க. மீனுக்கு வந்து தீவனம் போடுறாங்க.
ஆனால் எங்க இல்லை கணக்கு
அண்ணன் அது ஓடிட்டு போகிற அதில் போய்
அதான் போட்டா.
போடு. அங்கே அண்ணன் ரெண்டு குளத்துக்கு போகணும். ம்
என் தம்பியும் மீனுக்கு ஃபுட் போடுறான்.
வரும்.
இன்னும் வரல.
என்ன அந்த குளம் போடணும்.
தாத்தா நான் போட்டா?
ஏன் உடைக்கணும்டா இது.
உங்க கண்ணுக்கு மீன் தெரியுதா?
ஆனால் என் கண்ணுக்கு தெரியுது. அதோ
காலையில் பார்த்துக்கலாம்.
அதோ போது ஒன்று.
என்ன வருமா ஏன் நீங்கள் ஏய் போட
எப்படி துள்ளுது பாருங்களேன். ஏய் வவ்வா.
நான் போட்டா?
கிட்டே போட்டா வரும். கிட்டே ஒன்று செய் ஒன்று.
நான் போடுறேன் தாத்தா.
உள்ள கிடையாது. எல்லாம் வெயிலில் வரல, நிறையா வரும்.
இதோ இதான் அந்த கோழி பண்ணா ரொம்ப பெருசா இருக்கு.
நீங்க மீன்லாம் போட்டு எனக்கு பார்த்தோம்.
மீனா?
ஆமா, நீ தங்க இங்க தண்ணி ஊற்றி தேடி மீன்லாம் விட்டாங்க.
ரொம்ப பெருசு.
இந்த வெயில்ல மூஞ்சி கூட தெரியாது, அந்த அளவுக்கு இருக்குது எதிர் வெயில். இது வந்து வாழைத்தோப்பு. இங்க ஒரு சைடு வாழைத்தோப்பு இருக்கா, இது சுத்தி வாழைத்தோப்பு தான். அப்புறம் அங்கேயும் இருக்கும் வாழைத்தோப்புலாம். நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னா காட்டுறேன். இந்த மீன் பண்ணை வந்து தண்ணி காஞ்சு போயிருக்குது. இதுல இன்னும் மீன் விடலை. அந்த ஒரு படத்துல மட்டும்தான், அந்த ஒரு குளத்துல மட்டும்தான் மீன் இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நம்ம சுத்தி காட்டலாம் வாங்க. உங்களுக்கு நிலத்தை ஃபுல்லாக நான் சுத்தி காட்டுறேன். பார்த்தீங்கன்னா போகிற வழி கொஞ்சம் உஷாராக தான் போய் ஆகணும் போல. இங்கேயும் மீன், அதாவது இது ஒரே குளம்தான். அங்கே இங்கே இது போட்டாங்க. வா பிரணவ்
ம்,
வா.
இது டிஃப்ரெண்டான குளம்.
இது இந்த குளம் தான் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது, மீன் குளம்.
ஆனால் இது கொஞ்சம் ஸ்பெஷலு.
ஆமாம் ஆமாம், இது கொஞ்சம் ஸ்பெஷல். எல்லாரும் இதில் வந்து ஒர்க் பண்ணோம். இப்போ நம்ம நடக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த நடக்கிற வழி ஃபுல்லாக வந்து தோப்பு வச்சுருந்தோம், காய்கறிகள், வெஜிடபிள்ஸ் அப்படின்னுட்டு.
ரொம்ப ஆழம் இது. அம்மா அம்மா, இது ரொம்ப ஆழம்.
இது
நான் பழம் இறங்கி பார்த்தோம்.
இது என்ன பழம் தெரியல, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. ஆனால் இது சாப்பிடலான்னு நினைக்கிறேன். இது
விஷமா இருக்க போல.
ஓப்பன் பண்ணி வச்சுருந்தா ஒரு மாதிரி இருக்குது.
தாத்தா, இந்த பழம் சாப்பிடலாமா?
சாப்பிடக்கூடாது, நாங்கள் சாப்பிட்டு.
ஆ
மீன் இதான் ஜேபி மீனுக்கு இங்க ஃபுல்லா. எப்போ
இது ஃபுல்லாக ஜிலேபிங்களா மாமா?
ஜிலேபி தான் இருந்துக்குது, அவாவும் விட்டுக்குது ஜிலேபி இந்த குட்டியிலேருந்து.
அதே அது மட்டும் ஆரஞ்சு கலர் ஒரு மாதிரி கலர்.
ஓ கீழே பார்த்து போப்பா.
இது என்ன இழுத்து
குயில் கூவுது, மழை வரும்னு நினைக்கிறேன்.
நானும் வந்து இந்த குளத்துக்கு இறங்கணும், இந்த இதுக்கு இறங்கணும்.
மழை வந்தாலும்
ம்
இப்போ இதை காயை பார்த்து தண்ணி மட்டும் ஊற்றிட்டேன்.
மழை
ம்
இதை வாரி போட்டு அப்புறம் இதுக்கு விட்டு மீன் வாங்கி வருவாங்க.
வந்துட்டாலும்
ம் இந்த வெயிலில் கொல்லிக்கு வந்திருக்கிறோம். மணி 3 மணி ஆகுது.
இருந்தாலும் நம்ம காற்று ஒரு மாதிரி.
இந்த வாழை ஏற்றி
வந்தாலே ஒரு கேரளாக்குள்ளே நுழைஞ்ச மாதிரியே ஒரு ஃபீலாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் பச்சை பச்சின்னு இருக்கும். இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா எலும்பிச்சை பழம் இருக்கான்னு பார்க்க போகிறோம் செடியில். ஏய் வழுக்கும் பிரணவ். எலும்பிச்சை பழம் செடியில் வந்து எலும்பிச்சை பழம் இருக்கா அப்படின்னு பார்க்க போகிறோம். இங்கே எல்லாம் பூவும் காயுமா தான் இருக்குது. இங்கே பாருங்க, இப்போ பாருங்க, கொஞ்சம் செங்காயாக இருக்குது, இன்னும் பழுக்கலை. நிறைய காய் பிடிச்சிருக்கானா. ஓனா இருக்குது. இங்கே பார்த்தீங்களா ஓனா? அதை பார்த்து பாம்புன்னு நினச்சிட்டேன் ஒரு நிமிஷம். எல்லாம் காய் தான் இருக்குது, பழம்லாம் இல்லை.
போலாமா? ஆமா, அதான் இருக்கு.
எல்லாம் அதான்டா இது செங்காய். இது வந்து செங்காய், இன்னும் பழுக்கலை. 2 டேஸ் ஆகும். தாத்தா இல்லை? அதோ பொறுமையாக போ. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு இருக்குது.
வா, அது ஆழமா இருக்கும்.
நம்ம நிலத்துக்கு அது வந்து தண்ணி இதில் தான் ஃபுல்லாக இருக்கும். நல்லா ஆழமான கிணறு. இப்போ நம்ம வந்து இந்த கிணத்துக்கிட்டலாம் போகக்கூடாது.
இல்லைன்னா தாத்தா
நம்ம வந்து இப்போ மாங்காய் அறுவடை பண்ண போகிறோம் இல்லைங்களா, அதனால் நம்ம மாங்காய் சைடு தான் போகணும். பயிர் வந்து பார்த்திங்கன்னா நெல் வச்சுருக்காங்க.
இங்கே வந்துட்டேன்.
சூப்பராக இருக்குது நல்லா நெல்லுலாம்.
அம்மா, இது இருக்குமா வழி அங்க போகணுமா?
இந்த பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது நெல்லுலாம். நல்லா பயிர் விளைஞ்சிருக்கு. குண்டு நெல்லுன்னு நினைக்கிறேன்.
அம்மா அம்மா அதற்கு வழி என்ன இது? ஷால் வச்சு ஆரஞ்சு கலர்ல இருக்குது.
குண்டு நெல். கீரைலாம் இருக்குது பார்த்தீங்களா? பொன்னாங்கண்ணி கீரைன்னு நினைக்கிறேன். இது இது என்னது இதுக்கு பேர்?
தெரிஞ்ச கமெண்ட்.
இது இல்லை, கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி நிறைய கரிசலாங்கண்ணி இருக்குது இங்கே.
ஆமா,
கொல்லிக்கு வர்றது ஒரு சாகசம் பண்ணுற வேலை தான். மேடு பள்ளம் எல்லாம் ஏறி இறங்கணும்.
வந்துட்டு இருப்பேன்.
ஆ ஓகே.
ஒரு வழியாக நம்ம மாங்காய் அறுவடைக்கு வந்துட்டோம். நல்லா மாங்காய் நல்லா நிறையாவே இருக்கு. குண்டு மாங்காய், ஒட்டு மாங்காய்.
அதோ இருக்கு.
ஆமாம், ஒட்டு மாங்காய்.
சட்டை வச்சு எடுத்துக்கலாம்.
இரு, இங்கே இரு, நான் காட்டுறேன். நிறைய புத்துலாம் இருக்குதுப்பா.
என்ன புத்து பாம்பு புத்து ஆண்டது.
இங்கே வா.
ஏய் ஜானி புரியுது.
குயில் கூவுது. குயில் கூவுனா மழை வரும்னு நினைக்கிறேன். குயில் நல்லா பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குல்ல.
அதோ பாருங்க. பெரியம்மா பெரிய
மாமா ரெட் எறும்பு அது இருக்கு, வருது,
ஏதோ ஏதோ
சரி பெரியம்மா ஃபர்ஸ்ட்டு.
அது வருது.
சரி வரட்டும். இல்லை பெரியக்கூடாது, தாத்தாட்ட கேட்டுக்கலாம். நல்லா இருக்குல்ல? பின்னாடி போயிரு.
ஐயோ இங்க தெரியல, இங்க தெரியல.
இவ ஒரு ஃபோட்டோ கூட எடுக்க மாட்டா.
அப்படியே சர்க்கஸ் சுத்தினே போலாம்.
அச்சோ, ஒரு மாங்காய் கீழே ஊந்துருச்சு.
நான் போய் எடுக்கிறேன்.
ஏய் இரு இரு, வேணாம், நானே எடுக்கிறேன். இப்படி அடிச்சிடு.
இப்போ அந்த மாங்காவை நான் தான் டேஸ்ட் பண்ண போகிறேன்.
இப்படி அங்கே எறும்புக்குது, அந்த எறும்பு கத்துச்சுன்னா வீங்கிடும்.
அஃப்கோர்ஸ்
அக்குத்தா
அஃப்கோர்ஸ்
அம்மா பயமா இருக்குது.
அம்மா உள்ள போமா. ரெண்டு அங்க பாருமா, அது கீழே
அது இருக்கு பாரு.
அது இருக்கும்.
பாருங்க போலாம்.
சைடில் ஆஃப் பண்ணிடு.
பெருசா இருக்குமா, அதை பாருமா.
ஆமாம், அங்கே வந்து ஒட்டு மாங்காய் பார்த்தோமா, இங்கே வந்து குண்டு மாங்காய். இது கொஞ்சம் புளிக்கும்.
போய்மா.
அங்கே இன்னும் கீழே க்ளோஸில் பார்த்தா இன்னும் கீழே இருக்கு, அப்படியே தரையிலே இருக்குது.
ஆ பயமா இருக்கேன்.
அங்கே போனால் பிச்சுக்கலாம். ஆக மொத்தம் இங்கே நிற்கவே கொஞ்சம் பயமாகவே தான் இருக்குது.
இருந்தாலும் கொஞ்சம் பயம். என்ன சைடு நம்ம பாம்பு இருக்கும்.
ஆமாம், நல்லா இருந்தாலே அவங்களும் கொஞ்சம் வருவாங்க இல்லைங்களா? அதை பாருங்க, தெரியுதுங்களா? மாங்காய் நல்லா அது தரையிலே இருக்குது பாருங்க. நல்லா நின்றுக்கிட்டே பறிச்சிடலாம். அங்கே இருக்குது, இங்கே பாருங்க, இதோ இருக்குது.
தாத்தா வந்துட்டாங்க.
ம்
ஆ ஆ வருது.
தண்ணி வருதுங்க.
அம்மா இங்க பாருமா, குட்டி மாங்காய் பழம் போட்டிருக்கே.
இந்த தொட்டி குளத்துல தானே தண்ணி ஊற்றுது. ஆ,
எங்கேயா உட்காந்துக்கலாம்னு இருக்கேன். எங்க உட்காந்து
இங்கெல்லாம் உட்காரக்கூடாது.
திடீர்னு வந்துச்சுன்னா அவ்வளோதான்.
ம் ம்
எப்படி ஏன் சொல்ல சார் அப்படின்னு ஓட்டானோம். ஹாய்.
எல்லாம் வேர்த்து ஊற்றுதுப்பா. எங்கள் மாமா
இதெல்லாம் வச்ச பெருக்குமா வைப்பாங்க.
ஆ கழுவணும். பக்கெட் எடுத்துனாட்டா?
அரிசி தான் போடணும்.
அது பக்கெட் எடுத்துன்னு வந்து அரிசி பையில் பாருங்க.
ஆளுங்க என்ன ஒரு இல்லை சின்னதுமா இல்லை பெருக்கும்.
அம்மா எவ்வளோ நேரம் ஆகும்?
இந்த ஆச்சி
உங்கள் இட்டா இருக்கக்கூடாதுன்னா
பெரியம்மா பத்துலாமா?
உள்ள ஓடி போச்சு.
உள்ளே ஓடிடுச்சா?
இன்னும் எடுத்துக்கலாம். இன்னும் எங்கே இருக்கு பாரு. பெருசு பெருசு ஆகணும்.
நான் வந்துட்டேன்ப்பா.
இந்தமாரி பசங்க இட்டா இருக்கக்கூடாது. உங்கள் வேலை தான் செய்கிறோம்.
சாப்பிட்றதுக்கா?
அப்படியே இருக்குது.
தாமா அம்மா தா.
இப்ப இல்ல, இப்ப மூஞ்சி ரெண்டு
பறிச்சாச்சு. அதை பாருங்க, பாம்பு தோல்.
ஓண்டிலாமா.
பயமாக இருக்குது. ஒரு வாழைத்தோப்பு இருக்கு.
பேசலாமா? போனா.
இங்கே ஒரு வாழைத்தோப்பு இருக்கு. வாழை
அம்மா, கிணறுமா முன்னாடி.
தெரியும்டா.
ஏய்.
நான் போகிற வழியிலே வாங்க. இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் துணிலாம் துவைப்போம். இங்கே இருக்கும்போது அழகாக துணிலாம் போவோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கிணறு இருக்குது. கிட்ட போவாதடா. இது ஃபுல்லாக பாசை மீன். இதுலேயுமே மீன்லாம் இருக்குதுங்க. அவ்வளோதான், ஃபைனலாக அறுவடை ஃபுல்லாக முடிச்சாச்சு. இது வந்து குண்டு மாங்காங்க, நல்ல புளிப்பு. ஆனால் பழுக்க வச்சா இதுக்கு டேஸ்ட்டு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒட்டு மாங்காவுமே இது ஒரு பக்கெட் ஃபுல்லாக ஒட்டு மாங்காவும் இருந்தது. இது வந்து புளிக்காது, ஆனால் வெறும்னா கூட சாப்பிட்லாம், அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஃபைனலாக நம்ம நல்லா ஃபுல்லாக சுற்றி காட்டுறேன் பாருங்கள். ஃபுல்லாக நெல் தாங்க வச்சுருக்குறாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்போர்ட் பண்ணிட்டு லைக் பண்ணுங்கள். Thank you.